சான்றோர் பெருமக்களே, திருக்குறள் பேரவை சிறப்பாக நடைபெறுவதற்கு காரணமே புரவலர்கள் தான். இந்த கடுமையான வெயிலிலும் சிரமம் கருதாது நீங்கள் வந்திருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த கூட்டத்திற்கு நம்முடைய மூத்த உறுப்பினர் கல்வியாளர் கணேசன் அவர்களை முன்னிலை வகிக்குமாறு மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இங்க வாங்க. சிறந்த எழுத்தாளரும் முதுபெரும் அறிஞருமான கவை அவர்கள் இந்த மாதம் பிறந்த நாள் கொண்டாட இருக்கிறார்கள். அவர்களை மேடைக்கு அழைத்து முன்னிலை ஏற்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். கபை வாங்க, உங்களதான். இந்த மாதம் பிறந்த நாள் கொண்டாட இருப்பவர்கள் யாராவது இருந்தால் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க. வாங்க.
ஒருவேளை தாமதம் வருகிற துறவர்கள் யாரா இருந்தால் அவங்க அப்ப சொன்னா உடனே அவங்களுக்கு ஆடை அணிவிக்கப்படும். நம்முடைய இணைச் செயலாளர் டாக்டர் எம் அல்போன்ஸ் அவர்கள் ஒரு மகத்தான சாதனையை புரிந்திருக்கிறார்கள். ஒரு புத்தகத்தை தமிழிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பது என்பதும் ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்ப்பு என்பதும் மிக சாதாரணமான விஷயம். ஆனா விஷயம் என்னன்னு பார்க்கணும். சொல்லப்படுகிற விஷயம், மொழிபெயர்க்கப்படுகிற நூல் எதை பற்றியதுன்னு பார்க்கணும். பிரம்மோஸ் ஏவுகணையை பற்றி நம்முடைய சிவதாணு பிள்ளை அவர்கள் ஆங்கிலத்தில் நூல் எழுதியிருக்கிறார்கள். அதற்கு நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள் அணிந்துரை வழங்கியிருக்கிறார்கள். ஏராளமான செய்திகள் அதில் இருக்கின்றன. ஏவுகணைனாலே நமக்கு புரியாத விஷயம். அந்த நூலை அவர்கள் மொழிபெயர்ப்பது மிகவும் பயன் பயனுடையது, வியக்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. இப்பொழுது இந்த நூலை தமிழிலே மொழிபெயர்த்த நம்முடைய துணை இணைச் செயலாளர் அல்போன்ஸ் அவர்களை பாராட்டுகின்றேன். இதையும் கையில் வச்சுங்க.
எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது கேள்வி இல்லை, அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை அறிந்தால் வாழ்க்கையில் தோல்வி இல்லை, வாழ்க்கையில் தோல்வி இல்லை. எதற்காக இந்த பாட்டுன்னாக்க, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய நினைவால நான் இந்த பாட்டை நான் பாட வேண்டும். நான் கல்லூரியில படித்த காலத்துல சேவியர் கல்லூரி பாளையங்கோட்டையில நான் படித்தேன். அப்பொழுது தென் நாங்கள் முத்தமிழ் கலைமன்றம் என்ற ஒரு மன்றத்தை நாங்கள் அமைத்து நாங்கள் நடத்தி கொண்டிருந்தோம்.
கல்லூரியிலே அந்த காலத்துல ஆங்கிலம்தான் சிறப்பு, ஆங்கிலம்தான் பெருமை, ஆங்கிலத்தான் மேன்மை என்று இருந்த காலம். அப்பொழுது தமிழுக்காக நாம் எதையாவது செய்ய வேண்டும் என்று நானும் இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படித்தேன். ஆனாலும் முத்தமிழ் கலைமன்றம் என்று ஒன்றை நடத்தி அதில் இயல், இசை, நாடகம் போன்ற பல பயிற்சிகளை எங்களுடைய சக மாணவர்களுக்கு நாங்கள் அளித்து அங்கே அங்கே இருக்கக்கூடிய சிறைச்சாலை, அங்கே இருக்கக்கூடிய வாய் பேசாத ஒரு பள்ளி, விழி பார்வை இழந்த ஒரு பள்ளி போன்ற பல இடங்களில், ரிசர்வ் லைன் போன்ற இடங்களிலெல்லாம் நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தியது உண்டு. அப்படிப்பட்ட காலத்திலே தென்மொழி பத்திரிகையை பேன் செய்து வைத்திருந்தார்கள், தடை செய்து வைத்திருந்தார்கள். அது ஐயாவுக்கு நினைவு இருக்கும் என்று நினைக்கிறேன். அப்படி தடை செய்த பத்தி பத்திரிகையை நாங்கள் பாளையங்கோட்டையில இருந்து திருநெல்வேலி டவுன்ல ஒரு இடத்துல, ஒரு மறைவான ஒரு இடத்துல போய் அங்க ஒரு வீட்டுல அந்த புத்தகம் கிடைக்கும், அதை வாங்கிட்டு வந்து படிச்சோம். ஸோ அப்படி அப்படி தடை செய்யப்பட்ட காலத்திலே கூட தென்மொழியை படிக்க வேண்டும், நம்முடைய தமிழ் ஆர்வத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு பெரிய ஆவலோடு உந்துதலோடு நான் சென்றேன். இன்று பேச்சாளருடைய பட்டியலில் என்னுடைய பெயர் இல்லை. நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் அவர்களிடம் ஒரு வேண்டுகோளை வைத்து, ஐயா ஒரு நிமிடம் கொடுங்க நான் பேசிடுறேன், எனக்கு அந்த மனசுக்குள்ள இருந்த ஆதங்கத்தை நான் இன்றைக்கு அவ அவர்கள் முன்னிலையில நான் சொல்ல வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் நான் அதை சொல்கின்றேன். ஐயா அவர்கள், பாவலர் அவர்கள் பின்னர் நம்முடைய தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் சொசைட்டின்னு சொல்லக்கூடிய இப்போ டெக்ஸ்ட் புக் கார்பரேஷனா இருக்குது, பாடநூல் நிறுவனம், அதில் கூட பணியாற்றினார்கள் என்று எனக்கு நினைவு இருக்கிறது. அவர்கள் தமிழுக்காக உழைத்த உழைப்பு அவருடைய நூல் பட்டியலை பார்த்தாலே நமக்கு தெரியும். இரண்டு மாதங்களுக்கு முன்னாலே நம்முடைய மரியாதைக்குரிய வள்ளிநாயகம் ஐயா அவர்கள் ஆஹ் பாவலரேறு அவர்கள் எழுதின வாழ்வியல் முப்பது என்ற நூலை எனக்கு கொடுத்தார்கள். அதை நான் படித்துவிட்டு நான் அவர்களிடம் பேசும்பொழுது அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். உங்களால இதை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து தர முடியுமா என்று கேட்டார்கள். நான் அந்த பணியையும் கடந்த இரண்டு மாதங்களாக செய்து ஐயா எழுதியது போன்றே அந்த குறுகிய அடிகளிலே தமிழில் எழுதுவது போன்றே அந்த எட்டு வரிகளிலே ஆங்கிலத்திலே அதை எழுதி அதற்கான விளக்கங்களையும் எழுதி முடித்து விட்டேன். இப்பொழுது ஒரு பேராசிரியரிடம் கொடுத்திருக்கிறேன். அவர் படித்துவிட்டு இப்பொழுது நான் இந்த இந்த கூட்டத்திற்கு கிளம்பும் போது அவர்கள் படித்து முடித்து விட்டேன், இரண்டு நாட்களிலே வந்துவிடும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக அதை நூலாக பதிப்பிப்பார்கள் என்று எனக்கு உண்மையிலேயே எனக்கு நம்பிக்கை உண்டு. அதை இந்த நேரத்திலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று மிகுந்த ஆவலோடு இருந்தேன். அதை அந்த வாய்ப்பு கிடைத்ததுக்கு மிக்க நன்றி. இந்த நூலை பற்றி சொன்னார்கள் ஐயா.
சிவதாணு பிள்ளை அவர்கள் நம்முடைய மதிப்பிற்குரிய ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்களோடு பணியாற்றியவர்கள். பிரம்மோஸ் ஏவுகணையை எப்படி தயாரித்தோம் என்பதை, அது ஒரு இராணுவ ரகசியம். ஆனா அந்த ரகசியத்துக்குள்ள போகாம அதனுடைய செயல்பாடுகள் அது எப்படி உருவாச்சு என்பதையெல்லாம் ஒரு அருமையான கதை போன்று சொல்லியிருக்கின்றார். அந்த நூல் ஒரு நண்பர் மூலமாக என்னிடம் வந்தது. இதை நீங்க தமிழில் மொழிபெயர்த்து தாருங்கள் என்று நான் ஒவ்வொரு முறையும் ஒரு தட்டச்சு செய்து அதை அவருக்கு டெல்லி நான் அவருடைய இமெயில் அனுப்பிச்சுடுவேன். அவர் அதை எடுத்துக்கிட்டு அதை திருத்தம்லாம் ஏதாவது இருந்தா பார்ப்பாரு. பார்த்துட்டு நேர அடையார் கேட் ஹோட்டலுக்கு வந்துரு தம்பிம்பாரு. அப்படி வரும்பொழுது அங்க அவரோட லஞ்சு சாப்பிடும்போது எனக்கு பேசுவார், தம்பி நான் இதை எழுதும் போது நான் என் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தேனோ அது இப்ப இந்த தமிழ்ல படிக்கும்போது எனக்கு அப்படியே மனசுல வருது, ரொம்ப பாராட்டுறேன்னு சொல்லி என்னுடைய தோள்ல கை போட்டுக்கிட்டு அது ரொம்ப அருமையா என்னை பாராட்டினாரு. இந்த நூல் வெளியீட்டு விழா வந்து ரஷ்யன் கல்ச்சுரல் சென்டர் இருக்கு, உங்களுக்கு தெரியும், அங்கதான் இதை வெளியிட்டாங்க. மிக சிறப்பாக நடந்தது. இந்த நூலை அண்மையிலே தான் நம்முடைய மதிப்பிற்குரிய தலைவர்களுடன் கொடுத்தேன். அவர்கள் அதை நினைவாக வைத்து என்னை பாராட்டியதற்காக அவர்களுக்கும் இந்த மன்றத்திற்கும் நான் மிகவும் நன்றி கடன் உள்ளவனாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இல்ல. அன்பர்களே, நல்லது எங்கு நடந்தாலும் எப்பொழுது நடந்தாலும் பாராட்ட வேண்டும். அல்போன்ஸ் அவர்கள் ஏராளமான இலக்கிய நூல்கள் எழுதியிருக்கிறார்கள். உலக இலக்கியங்களும் எல்லா உலக இலக்கியங்கள் எல்லாம் கூட எழுதியிருக்காங்க. சிறந்த கவிஞர். ஏராளமான ஆற்றுப்படை நூல்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆற்றுப்படைன்னா பல பேருக்கு தெரியாது. நான் இவங்ககிட்ட போய் பொருள் பெற்று வந்தேன், நன்றாக இருக்கிறேன், நீங்கள் அவங்க கிட்ட போய் பொருளை பெறுங்கள், அவங்க வீட்டுக்கு போற வழி இது அப்படின்னு சொல்றதுதான் ஆற்றுப்படை. அப்படிப்பட்ட நூல்களை எல்லாம் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் நம்முடைய பேரவைக்கு இணைச் செயலாளர் இருப்பது நமக்கு பெருமை. இப்பொழுது வரவேற்புரை நல்கிய ஹேமலதா அவர்களுக்கு நம்முடைய துணை செயலாளருடைய துணைவியார் பொன்னாடை போற்றுவார்கள். வாங்க. சரி.
வருகிற வெள்ளிக்கிழமை இருநூறு அடி சாலையிலே உள்ள அருள்முருகன் திருமண மண்டபத்தில் நம்முடைய திருக்குறள் பேரவையும் பல்லவபுரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவர்களும் இணைந்து நடத்துகின்ற ஒரு பெரிய விழா நடைபெறவிருக்கிறது. அந்த விழாவிலே இருபது மாணவர்கள் திருக்குறளை முழுவதும் ஒப்பிப்பவர்களுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது ரூபாய் தனித்தனியாக பரிசு வழங்கப்பட இருக்கிறது. விழாவிற்கு முன்னதாக நம்முடைய நகைச்சுவை நாவலர் ராமலிங்கம் அவர்கள், என்னுடைய நண்பர், நம்முடைய குறும்பேட்டையில வேலை செய்தவர், இப்பொழுது நாடெங்கும் பட்டி தொட்டி எல்லாம் பேசுகின்றவர்கள், யூடியூப்ல அவருடைய பேச்சு வராத நாளே கிடையாது. மிக அருமையாக நகைச்சுவையாக பேசக்கூடியவர். அவர் பட்டிமன்றம் நடத்துகிறார். அதன் பிறகு பிள்ளைகளுக்கு திருக்குறள் ஒப்பிக்க கேட்டு அவர்களுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது ரூபாய் பரிசாக வழங்க இருக்கிறார்கள். இந்த அழைப்பு நம்முடைய திருக்குறள் பேரவை புலவர்கள் அத்தனை பேருக்கும் வந்து கொண்டிருக்கும் அல்லது வந்துவிடும். எல்லாம் தபால்ல கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனா இதில் உள்ள செய்தியை மட்டும் இப்ப சொல்லிடுறேன். இந்த விழாவிற்கு நம்முடைய அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் டி ஆர் பாலு அவர்கள் வருகிறார்கள். இந்த தாம்பரம் தொகுதியினுடைய மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் அவர்கள், வைத்திலிங்கம் நம்முடைய திருக்குறள் பேரவையினுடைய புரவலர், அவர்கள் வருகிறார்கள். தாம்பரம் இப்பொழுதைய சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா அவர்கள் வருகிறார்கள். தாம்பரம் மேயர் வசந்தகுமாரி அவர்கள் வருகிறார்கள். துணை மேயரும் இந்த பள்ளியினுடைய தாளாளரும் என்னுடைய நண்பரும் இந்த பேரவை இருபத்தி எட்டு ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்துவதற்கு உதவியாக இருக்கின்ற காமராஜ் அவர்கள் வருகிறார்கள். நம்முடைய குரோம்பேட்டை பள்ளியிலேயே படித்து உலகம் முழுவதும் புகழ்பெற்ற நம்முடைய சுதா சேஷன் அவர்கள் இப்போது செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கிறார்கள். அதற்கு முன்னால் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியுடைய வைஸ் சான்சலராக இருந்தாங்க. அவர்கள் வருகிறார்கள். டாக்டர் ஜமுனா அவர்கள் தாம்பரம் சானிட்டோரியத்தில் மருத்துவமனை வைத்திருக்கிறார்கள், அவர்கள் வருகிறார்கள். தமிழ்நாட்டு பள்ளிக்கெல்லாம் இயக்குநராக இருந்த டாக்டர் பழனிவேல் அவர்கள் வருகிறார்கள்.
மயிலை திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவராக இருக்கின்ற டாக்டர் சேயோன் அவர்கள், வானொலியிலே பணியாற்றியவர்கள், அவர்கள் வருகிறார்கள். இப்படி மிகச் சிறப்பாக விழா நடைபெறவிருக்கிறது. இவர்கள் வருகிற பேரெல்லாம் சொன்னா என்ன செய்ய போறாங்கன்னு சொல்லிடுறேன். அரசு தொழிற்பயிற்சி பள்ளி சிறந்து வழங்கும் மாணவர்களுக்கு சுதா சேஷன் பரிசு வழங்குகிறார்கள். ஆசிரியர் பெருமக்களுக்கு ஜமுனா அவர்கள் பரிசு வழங்குகிறார்கள். அரசு தேர்வுகளில் சிறப்பாக பயிற்சி பெற்ற மாணவ மாணவியருக்கும் சிறப்பாக பணியாற்றிய பள்ளிகளுக்கும் பழனிவேல் அவர்கள் பரிசு வழங்குகிறார்கள். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் ஒப்பிக்கின்ற மாணவர்களுக்கு டாக்டர் சேயோன் அவர்கள் பரிசு வழங்குகிறார்கள். மாலை ஐந்து மணிக்கு கூட்டம் ஆரம்பம். ஒரு மணி நேரம் அல்லது ஒன்னே கால் மணி நேரம் பட்டிமன்றம் நடக்கும். அதுக்கப்புறம் இந்த பரிசு வழங்குற நிகழ்ச்சி தான். பெரும்பாலும் பேச்சு இருக்கக்கூடாது என்று நான் சொல்லி இருக்கிறேன். ஏன்னா வர்றவங்க ரொம்ப தூரத்துலேயே வர்றவங்க வருவாங்க. அதனால அவங்க பரிசு பெறுவதற்கான இந்த ஏற்பாடு. இதை ஏன் நாம அவங்களோட சேர்ந்திருக்கோம்னா, திருக்குறளுக்கு யார் உதவி செய்தாலும், திருக்குறள் பரப்புவதற்கு யார் உதவி செய்தாலும் அங்கே நாங்கள் இருப்போம். அதோடு பள்ளிக்கூடத்து ஆசிரியர்களை பாராட்டுகிற விஷயத்திலே நான் பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர், நம்ம ராமச்சந்திரன் தலைமை ஆசிரியர். அதோட பள்ளிக்கூடத்துக்கு போகாதவங்க இங்க யாருமே கிடையாது. ஒரு நாளாவது பள்ளிக்கூடத்துக்கு போயிருப்பாங்க. அப்படி பள்ளிக்கூடத்தில் இருப்பவர்களை பாராட்டினால்தான் பள்ளிக்கூடம் வளரும். இப்போ ஒரு சின்ன செய்தியை மட்டும் சொல்லிடுறேன். முன்னெல்லாம் ஆண்டுக்கு ஐந்து பள்ளிக்கூடம், இருபது பள்ளிக்கூடம், முப்பது பள்ளிக்கூடம் அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ கொஞ்ச நாளா அப்கிரேட் பண்றதையே விட்டுட்டாங்க. நூறு பள்ளிக்கூடத்துக்கு மேல அப்கிரேடுக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. மிடில் ஸ்கூல்லேருந்து ஹை ஸ்கூல், ஹை ஸ்கூல்லேருந்து ஹையர் செகண்டரி அப்படி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னும் எந்த விதமான அனுமதியும் தரவில்லை. நான் வாழ்கின்ற கவுல் பசார் பள்ளிக்கூடம் இருபத்தஞ்சு வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கோம். தொண்ணூறு பர்சன்ட் இந்த வருஷம் எஸ்எல்சி ரிசல்ட். அந்த ரிசல்ட் இந்த பக்கத்துல இருக்கிற எந்த பள்ளிக்கூடமும் வச்சு வாங்க முடியல. அந்த பள்ளிக்கூடத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கட்டி அப்டேட் பண்ண கேட்டிருக்கோம். பதினோரு வகுப்பு அறைகள் அரசாங்கமே கட்டி கொடுத்து நம்ம முதலமைச்சர் கட்டடத்தை திறந்து வச்சிருக்காரு. இன்னும் அது அப்கிரேட் ஆகலை. அப்படி அப்கிரேட் ஆனா நாட்டிலே கல்வி வளரும், ஏராளமான ஆசிரியர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், தலைமை ஆசிரியர் ஆவாங்க, பிஜி படிச்சுட்டு இருக்கிற ஆசிரியர்கள் ப்ரொமோஷனுக்கு வருவாங்க. அந்த வகையிலே சிறப்பான விழா இதை ஏற்பாடு செய்வதனாலே நாங்களும், அதாவது திருக்குறள் பேரவையும் பல்லவபுரம் எம்எல்ஏ அவர்களும் இதனை இணைந்து நடத்துகிறோம். தாங்கள் அனைவரும் வருகை தந்து சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்பராஜ்.
இன்பராஜுங்கிறவரு பம்மல் நல்ல தம்பிங்கிற எம்எல்ஏனுடைய மகன். பம்மல்ல ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்துகிறார். இமானுவல் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தை நடத்துகிறார். அது மட்டுமல்ல, பள்ளிக்கூடத்துல யாராவது வந்து இடம் கேட்டு கூட்டம் நடத்து இடம் கேட்டா தாராள மனசோட கொடுக்குறார். இப்ப ஓய்வூதியர் சங்கத்துக்கு சங்கம் கூட்டம் நடத்துவதற்கு ஒவ்வொரு மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நீங்க எடுத்துங்கன்னு சொல்லி எல்லா வசதியும் செய்து கொடுக்கிறார். கூட இருக்கிறார். அது கூட இருக்கிறது பெரிய விஷயம். அப்படிப்பட்டவர் நம்முடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கிறார். அவருக்கு சிறப்பு செய்கிறோம். வாங்க இன்பராஜ், இங்க வாங்க, மேடைக்கு வாங்க, உங்களை எல்லாரும் தெரியணும். ஒரு குறள் விளக்கம் நம்முடைய ஆசிரியர் வெங்கடேசன் அவர்கள் இப்பொழுது நிகழ்த்துவார்கள். வாங்க.